ஒரு கேப்சிகமும் அப்புறம் ஒரு முருங்கைக்காவும் இருந்துச்சு. அதை போட்டு எனக்கு வறுத்தரைச்சி சாம்பார் தான் ரெடி பண்ணியிருந்தேன். செம்ம சூப்பராக வந்துருந்துச்சு. அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் நாலு வத்தல் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துடுங்க. அப்புறம் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அப்புறம் கொஞ்சமாக கடலை பருப்பு இவ்வளோ சேர்த்து நல்லா வறுத்துருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசியும் சேர்த்துடுங்க, இன்னும் நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து தேங்காய் சேர்த்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கிடணும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கேப்சிகம், முருங்கைக்காய், அப்புறம் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து கொஞ்சமாக வதக்கி எடுத்து எடுக்கேன். அப்புறம் வந்து பருப்பு வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துருக்கேன். அது கூட வந்து சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து மஞ்சள் பொடி, காயப்பொடி இவ்வளோ சேர்த்து நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே பருப்பு கூட சேர்ந்து நல்லா முருங்கைக்காய் வெந்த பிறகு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக புளி தண்ணி, அப்புறம் அரைச்சி வச்சுருக்க மசாலாவும் சேர்த்து நல்லா சூப்பராக திக்காக வந்துடும். நீங்கள் வந்து சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது இட்லிக்கெல்லாம் நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா போதும், அவ்வளோ அழகாக இருந்துச்சு டேஸ்ட்டுமே. நான் நைட்டுக்கு இட்லிக்கும் சேர்த்துவே வந்து சாம்பார் ரெடி பண்ணியிருந்தேன். அவ்வளோ திக்காக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டும் செம்மையாக இருந்துச்சு, அடிச்சிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. வாழைப்பூ வந்து கூட்டு வச்சுருந்தேன். அப்புறம் அகத்திக்கீரை பொரியல் பண்ணியிருந்தேன். இது வந்து கிழங்கு அப்பளம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, செம்மையாக இருக்கும் அந்த அப்பளமே. நான் நினைக்கவே இல்லை கேப்சிக்காவும் முருங்கைக்காவும் போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி வச்சா இவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. நல்லா இந்த டிஃப்ரெண்ட்டே தெரியலை, செம்ம சூப்பராகவே இருந்துச்சு சாம்பார்.